பிறக்கும்போது அண்ணன் தம்பி, 10 வயசானா பங்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அரசியலில் அப்பா மகனுக்கான உறவு அப்படிங்கிறது அது மாதிரி தானோ அப்படிங்கிற மாதிரி நம்ம திண்டிவனத்து நிகழ்வுகள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இது அரசியலில் ஒன்றும் புதுசு கிடையாது. 500 வருஷத்துக்கு முன்னாடியே டெல்லியில் நடந்த கதைகள் தான் அப்படியே ரிப்பீட் ஆகி இன்னைக்கு திண்டிவனத்தில் நடந்து கொண்டிருக்கிறதோ அப்படின்னு என்ன தோன்றுகிறது. திண்டிவனத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இன்னைக்கு பூமர் ஷோவில் வந்து விரிவாக பேசியிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் டெய்லி ரோஸ்டில் ரொம்ப விரிவாகவே வந்து பேசியிருக்கிறோம். இதை விட்டுட்டு நாம் டெல்லியில் என்ன நடந்தது, முகலாயர்கள் ஆட்சியில் என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். முதல் முகலாய பேரரசராக பாபரை தான் வந்து நாம் சொல்கிறோம். அப்படியாப்பட்ட பாபர் தன் மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுமே அல்லாஹ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டாரு. என் உயிரை எடுத்துக்கிட்டு என் மகனுடைய உயிரை காப்பாற்று அப்படின்னு ப்ரே பண்ணி அதிசயமே நிகழ்ந்தது. ஹுமாயூன் பிழைத்து கொண்டார், பாபர் காலமாகிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முகலாய வம்சத்தில் எல்லாருமே அப்பா மகன் அவ்வளவு பாசத்தோடு இருந்தார்களா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா அக்பருடைய ஆட்சி காலத்தில் மகனுக்கும் அக்பருக்கும் வந்து பெரிய பனிப்போர் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்பருக்கு வந்து வரலாற்றில் வந்து நூற்றுக்கணக்கான மனைவிகள் அதிகாரப்பூர்வமாக இருந்தார்கள். எண்ணிக்கை வந்து 500 தொடுகிறதுன்னெலாம் சில வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அப்போனா அவருக்கு வாரிசுகள் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்மளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் மெயின் வாரிசாக ஜஹாங்கீர் இருந்தார். அதாவது வரலாற்றில் ஜஹாங்கீர் என்று அவர் பட்டத்து அரசராக ஆனந்தமே சொல்கிறாங்க. அதற்கு முன்னாடி வந்து இளவரசர் சலீம் அப்படின்னு சொல்கிறாங்க. சலீம் அனார்கலி அப்படின்னு ஒரு கதை இருப்பதாக கூட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. நிறைய பேர் வந்து அது ஒரு கற்பனை கதை, அனார்கலின்னு ஒரு கேரக்டரே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் அக்பருக்கும் அவருடைய மகனான ஜஹாங்கீருக்கும் உறவு அந்த அளவுக்கு சரியாக இல்லைங்கிற அடிப்படையில் தான் அனார்கலி ஒரு கற்பனை பாத்திரமாக இருந்தாலும் கூட சலீம் அனார்கலி கதை வந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. முகலி ஆசம்னு சொல்லிட்டு இதை பேஸ் பண்ணி ஹிந்தியில் ஒரு படமே வந்திருக்கிறது. 1960களில் வந்த படம் வந்து சமீபத்தில் கூட கலர்லாம் பண்ணி டிஜிட்டல் பண்ணி ரிலீஸ் ஆகியிருக்கிறது. அந்த படத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும் அவங்க அப்பா மகன் உறவு வந்து எந்த அளவில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எழுத்தாளர் மதன் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் நூலை பார்த்தோம்னா முகலாயர்கள் பரம்பரை பரம்பரையாக அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து வராமல் இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம அதன் மூலமாக தெரிய வருகிறது. குறிப்பாக ஒரு சம்பவத்தை வந்து மதன் எழுதுகிறார். அக்பர் வந்து பால்கனியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. கீழே ஜஹாங்கீருக்கும் ஜஹாங்கீருடைய மகனான ஷாஜகான், அதாவது அக்பருடைய பேரன், அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வந்தது. ரெண்டு பேரும் கத்தியை உருவிட்டு ஒருத்தரை ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கும் போது மேலே இருந்துக்கிட்டு அக்பர் வந்து கத்துறாரு, நீங்களாம் வந்து இளவரசர்களாடா, நீங்களாம் தான் இந்த நாட்டை காப்பாற்ற போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரை கடிந்து கொள்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாப்புல. இதில் ஒரே காட்சியிலேயே 3 தலைமுறையை பற்றி மதன் சொல்கிறாரு. அக்பருக்கும் அவர் மகன் ஜஹாங்கீருக்கும் ஒத்து வரவில்லை, ஜஹாங்கீருக்கும் அவருடைய மகன் ஷாஜகானுக்கும் கூட ஒத்து வரவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஹாங்கீருக்கும் அக்பருக்கும் என்ன அப்படி முரண் இருந்திருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்பர் பதவியேற்று கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் இந்துஸ்தானை ஆண்டார். அதுக்குள்ள ஜஹாங்கீர் பிறந்து வளர்ந்து அவரே பேரம்பேத்தியெல்லாம் எடுத்தப்பதும் கூட அக்பர் அந்த பதவியை விட்டு நகராமல் உக்காந்துட்டு இருந்தார். இதனாலேயே ஜஹாங்கீருக்கு அக்பர் மீது வந்து ஒரு கோபம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அக்பருக்கு ஜஹாங்கீர் மீது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஜஹாங்கீர் ஒரு உல்லாசவாசியாக இருக்கிறார். அவர் போர்க்களத்துக்கெல்லாம் போவதை விட அவர் எப்பவும் அந்த புறத்தில் இருக்கிறதையே அதிகமாக விரும்புகிறார். குறிப்பாக சொல்ல போனால் ஓவியம் போன்ற போதை வஸ்துக்களை எல்லாம் பயன்படுத்திட்டு அவர் தன்னிலை மறந்து இருக்கிறார். எப்போ பார்த்தாலும் ஓவியம், நாட்டியம்னு கலைகள் மீது ஆர்வம் கொண்டு இருக்கிறாரே தவிர்த்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் கற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அக்பருக்கு ஒரு கோபம். அக்பர் நினைச்சிருந்தா விஆர்எஸ் வாங்கிட்டு அப்பவே வந்து ஜஹாங்கீரை வந்து பேரரசர் ஆக்கியிருக்கலாம். இருந்தாலும் அக்பருக்கு ஜஹாங்கீர் மீது நம்பிக்கை வராதனால தான் சாகும் வரை அக்பரே வந்து பேரரசராக இருந்தார். இத்தனைக்கும் அக்பர் வந்து ரொம்ப வயசாகிலாம் ஒன்றும் செத்துல, 65 வயசுல தான் அக்பர் இறக்கிறார். ஆனால் அதற்குள்ளவே ஜஹாங்கீருக்கு வயசு வந்து 40 சொச்சத்தை எல்லாம் வந்து தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக அக்பருக்கும் ஜஹாங்கீருக்கும் இருந்த பிரச்சனை பிற்காலத்தில் ஜஹாங்கீருக்கும் அவரது மகன் ஷாஜகானுக்கும் கூட வருகிறது. அது எப்படி வருகிறதுனா, இதே தான் அக்பருக்கு ஜஹாங்கீர் மீது என்ன மாதிரியான குறைகள் இருந்ததோ அதே போன்ற குறைகளை தான் ஷாஜகான் தன்னுடைய அப்பா மீது பார்க்கிறார். அதுவும் இல்லாமல் தான் வந்து பட்டத்து இளவரசர் கிடையாது, இளவரசர்களே வந்து முதல் இளவரசராக வரக்கூடியவரை தான் பட்டத்து இளவரசர்னு சொல்லுவாங்க. அந்த பட்டத்து இளவரசர் தான் அடுத்து வந்து பதவிக்கு வருவார். அது போன்ற ஒரு நிலையில் ஷாஜகான் இல்லாத நிலையில் தானும் ஜஹாங்கீருக்கு பிறகு பேரரசனாக வர விரும்பினார். வர விரும்பியதற்கு பிறகு ஜஹாங்கீரை வந்து தொடர்ச்சியாக வந்து அவர் வந்து இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கார். தன்னுடைய வீரத்தால் இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறார். இருந்தாலும் கூட ஜஹாங்கீர் ஆஸ் பர் ரூல்ஸ் தான் உனக்கு வந்து பதவியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டதுக்கு பிறகு ஜஹாங்கீருக்கும் ஷாஜகானுக்கும் வந்து கடைசி காலம் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் முட்டலும் மோதலுமாகத்தான் இருந்திருக்கிறது. ஜஹாங்கீர் காலமானதற்கு பிறகு பட்டத்துக்கு யார் யார் இருந்தார்களோ அவர்களை எல்லாரையும் வெட்டி வீசிட்டு தான் ஷாஜகான் வந்து பதவிக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாஜகானுக்கும் அவருடைய மகன் அவுரங்கசீப்புக்கும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை தான் இருக்கிறது. அது என்ன மாதிரியான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாஜகானுக்கு வந்து அக்பர் அளவுக்கு வந்து அவர் வந்து செஞ்சுரியெல்லாம் அடிக்கல, சாதாரணமாக ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ஒரு 5 ரன்னு அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. பசங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 பசங்க இருந்திருக்கிறாங்க. அதில் அவுரங்கசீப்புக்கும் அவங்க அண்ணன் தார்கோஷிக்கோ என்னவோ அவர் பேர், அவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஷாஜகான் தன்னுடைய எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரியாக பார்க்கல, சில குழந்தைகளுக்கு வந்து கூடுதல் செல்லம் கொடுத்தாரு, சில பேரை வந்து கடுமையாக வெறுத்தார் அப்படிங்கிறது வந்து அவுரங்கசீப்புடைய தரப்பு. பொதுவாகவே பேரரசர்கள் வந்து அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அவங்களோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாகவும் இருக்க மாட்டாங்க, டிட்டாச்மெண்ட்டாகவும் இருக்க மாட்டாங்க. ஒரு மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் அப்பாவை கூட மன்னரே அப்படின்னு தான் கூப்பிடணுங்கிற மாதிரியான ஒரு மரியாதையெல்லாம் வச்சிருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஷாஜகான் என்ன பண்ணார்னா, அவருடைய மூத்த மகனுக்கும் அவருடைய மகள் ஒருவர், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப செல்லமாக பார்க்கறது, மற்ற பிள்ளைகளை எல்லாம் கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி ஒரு ஸ்டெப்பு அப்படி தள்ளி வச்சு பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி இருந்தார். இதுலேருந்து அவுரங்கசீப்புக்கு ஷாஜகான் மீது வந்து ஒரு வெறுப்பு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஷாஜகான் ரொம்ப ஆடம்பரமாக செயல்பட்டார். கலைகளின் மீது அவருக்கு நிறைய ஈடுபாடு இருந்ததுனால தேவையில்லாத பில்டிங்கெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தார். தாஜ்மஹாலை கூட ஷாஜகான் தான் கட்டினார். அவருடைய மனைவி நினைவாக தான் கட்டினார். அவங்க மனைவி வேறு யாரும் கிடையாது, அவுரங்கசீப்போட அம்மா தான். இருந்தாலும் கூட என் அம்மாவுக்கு இவ்வளவு கோடிகளை கொட்டி நீ ஏன் வந்து ஒரு பில்டிங்கை கட்டின, சாதாரணமாக சும்மா ஒரு சமாதியை வச்சா பத்தாதா அப்படிங்கிற மாதிரி ஷாஜகான் எதை சொன்னாலும் குறை சொல்லக்கூடியதாகத்தான் அவுரங்கசீப் இருந்திருக்கிறார். பின்னால் ஷாஜகானை வந்து அவர் வந்து சிறை வைத்து தானே வந்து அரச பதவியை எடுத்துக்கொண்டார் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன அடித்தளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளிடையே அவர் பார்ஷியாலிட்டி பார்த்த ஒரு இதுதான். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்கள யார் அடுத்து பட்டத்துக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. முகலாய வம்சத்திலே அது மாதிரியான பிரச்சனைகள் தான் அதிகமாக இருந்திருக்கிறது. ஆனால் திண்டிவனத்தில் அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது, போட்டிக்கு ஆளே கிடையாது. அப்படி இருக்கும் போதும் பட்டத்துக்காக ஒரு சண்டை நடக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சிக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியவில்லை. அவுரங்கசீப்பு பிற்காலத்தில் வந்து ஷாஜகானை வந்து சிறை வைத்தார், தன்னுடைய சகோதரர்களை எல்லாம் வெற்றி கொண்டார், அதுக்கப்புறமா வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றார். ஆனால் அதற்கு பிறகு இது போல ஒரு சண்டை தன்னுடைய வம்சத்தில் வந்துடக்கூடாதுங்கிறதுனால ரொம்ப தெளிவான சில வரையறைகளை வைத்திருந்தார். அவுரங்கசீப்புக்கு பின்னாடி முகலாயர் வம்சத்துடைய பெருமை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கத் தொடங்கியது. அவர்களிடமிருந்த அந்த மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு வந்து சுருங்கி கொண்டே வந்தது. கடைசியாக வெள்ளையர்கள் வந்து ஆட்சி பொறுப்பை எடுக்கும்போது பகதூர் ஷான்னு சொல்லிட்டு ஒரு கடைசி மன்னர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கெல்லாம் வந்து பதவி இருந்தா என்ன இல்லைனா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனில் இருந்ததுனால அதற்கு பிறகு ஒரு பெருசாக வந்து ஒரு ரத்த ஆறு ஓடலை. இருந்தாலும் அக்பர், ஜஹாங்கீர், அவருடைய மகன் ஷாஜகான், ஷாஜகானுக்கு பிறகு அவுரங்கசீப்புன்னு சொல்லிட்டு 4 தலைமுறைகளாக அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகாமையே முகலாய வம்சம், இந்த முகலாய வம்சத்தின் உச்ச நட்சத்திரங்களாக இந்த 4 பேரை தான் சொல்ல முடியும். அந்த 4 பேருக்குமே கூட மகன்களுடன் ஒரு நல்லுறவு இல்லை அப்படிங்கிறத டெல்லியுடைய ஒரு வரலாறாக இருக்கிறது. அதே டெல்லி வரலாறு தான் ஒரே ஒரு பையனை கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரு பையனை பெற்று வச்ச டாக்டர் ஐயாவுக்கும் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது படு சோகமான ஒரு நிகழ்வு தான். நமக்கு இப்போது நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது முகலிபாசம் அப்படிங்கிற சொல்லப்படக்கூடிய அந்த இந்தி படத்தை பார்ப்பதை போல சில காட்சிகள் தான் நினைவுக்கு வருகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.